குறுக்க எண்ணி பாத்துக்க.
9 8 7 6 5 4 3 2 1.
நெடுக்க என்ன?
1 2 3 4 5 6 7 8 9.
எப்படி என்னாலும் ஒரே 9 தானே வருது.
ஆ
இப்போ இதுல ஒரு பழத்தை எடுத்து தோலை உரிச்சு சாப்பிட்டேன்னு வை, அப்போ கூட எப்படி என்னாலும் 9 தான் வரும்.
ஆ சாப்பிட்டுட்டா எப்படிப்பா வரும்?
ஒரு பழத்தை சாப்பிட்டா கூட 9 தான் வருமா?
ஆமா, 9 தான் வரும்.
9வது பழத்தை சாப்பிட்டா மீதி 8 பழம் தானே பாருங்க, எப்படி வரும்?
வராதுன்ற.
ஆ வச்சுக்கோ.
சரி, அப்போ பெட்டு வச்சுக்கலாம். இப்போ என்கிட்ட 100 ரூபா இருக்குது.
இருக்குது.
ஒரு பழத்தை எடுத்து நீயே சாப்பிட்ரு.
சாப்பிட்றேன்.
அப்போ எண்ணி 9 வந்துச்சுன்னா நீ 100 ரூபா தரணும்.
தோத்துட்டீங்கன்னா நீ 100 ரூபா தந்துடுவியா?
கண்டிப்பா தந்துடும். போட்டினா அப்படிதானே, 100 ரூபா கொடுத்தீங்கன்னா 100 ரூபா வச்சுக்கலாமா?
ஆ அப்போ போட்டி வச்சுக்கலாம். ஆ வச்சுக்கலாம். இந்தா பழத்தை நிஜமா சாப்பிட்ருவேன்.
சித்தி திட்ட போறாங்க.
ஒரு பழத்தை அவரே சாப்பிடலாம்.
ஆமாங்க, கொடுத்துருவேன். ஒரு தோல் உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டோம்.
மாப்பிள தோலை சேர்த்தே சாப்பிடு.
எப்படி வேணா சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை.
சரி பெரியப்பா. ஆ கொடுங்க, பழத்தை கொடுங்க.
எதை கொடுக்கறது?
நல்லதா பார்த்து கொடுப்பா.
இந்தா, இந்த பழத்தை சாப்பிடு.
சாப்பிட்ருவேன்.
ஆ சாப்பிடு.
டக்குன்னு தோல் வருதா பாரு.
ஒரு பழத்தை எடுத்துட்டோம், அதை நீ சாப்பிட்ட.
ம் ம்
இந்த பழத்தை தூக்கி இங்க வச்சிட்டேன்.
ஆமாம் வச்சிட்டேன்.
இப்போ எண்ணி பார்த்தா, எல்லா பக்கத்துலயும் எண்ணி பாரு.
1 2 3 4 5 6 7 8 9.
இப்போ அந்த பக்கத்துல இருந்து என்னங்க?
1 2 3 4 5 6 7 8 9. என்னடா இது?
வாழைப்பழம்.
டேய் என்னப்பா சாப்பிட்ட பிறகு பழம் குறையவே இல்லை.
100 ரூபாய் எனக்கு, பழம் உனக்கு.
அதானப்பா.
என்ன பண்ணி விளையாடுறியா?
ஆ போடு, விளையாடலாம்.
பெரியப்பா பாத்து
இப்போ பழத்தை எடுத்துட்டாலும் 9 வரும். அதான்பா கேமு. எப்படி சித்தப்பா?
பதறாதடா. இப்போ ஒரு பழத்தை எடுத்தாலும் 9 வருமா?
ஆமா, இப்போ ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாலும் 9 வரும்.
இப்ப சாப்பிட்டா கூடவா?
ஆ இந்தா 200 ரூபாய்.
எனக்கு பிரெயின்லாம் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சுடா.
ஜெயிச்சா 400 கொடுக்கணும். ஓகே, 400 வாங்கிக்க.
பெரியப்பா எதுக்கு ஜாக்கிரதை,
ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டல, இப்போ ஒன்று எடுத்த காலி ஆக போகுது.
இப்போ ஒரு பழத்தை எடுத்து நான் கொடுத்துருவேன்.
நீ ஜெயிச்சிருவ.
அவர் சாப்பிட்டு முடிச்ச பிறகு மறுபடியும் 9 தான் இருக்கும்.
8 இருந்தா நீ தோத்துட்ட.
அது எப்படி
ஆ தோத்துட்டேன்.
ஆ ஓகேப்பா.
இந்த பழத்தை எடுத்து கொடுப்பேன். கொஞ்சம் காயா இருக்கிற மாதிரி இருக்கு, இது கொஞ்சம் பழமா இருக்கு.
பெரியப்பாக்கு பெரிய பையமா கொடு.
இந்தா சாப்பிட்ருங்க.
நல்லா வேணும்னு சாப்பிடு.
ஆட்டம் கரெக்டாக போயிட்டு இருக்குல்ல, யாருக்கும் எந்த டவுட்டும் இல்லையே?
ஒரே டவுட்டா இருக்குது. சேகர ஒத்து பாரு.
ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த பழத்தை எடுத்து இங்கே வச்சிட்டேன். ஓகேவா? ஓகே. நீ ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டுன்னு இருக்க.
ஆமாப்பா.
இந்த குறுக்கால எண்ணி பாரு, எவ்வளோ இருக்கு பாரு.
ஆ என்ன?
1 2 3 4 5 6 7 8 9.
ஐயா
பொறுமையை நெடுக்க எண்ணி பாரு.
1 2 3 4 5 6 7 8 9.
எப்படி பெரியப்பா?
இங்க ஒரு பழம் இருக்குது, இங்க ஒரு பழம் இருக்குது.
ஒரு பழம் என்கிட்ட இருக்கு, இன்னொரு பழம் உங்ககிட்ட இருக்கு.
என்னங்களா அவங்க கரெக்டா என்னங்களா?
ஆ கரெக்டாக தான் என்னங்க? எண்ணி பாத்துக்கப்பா, டவுட் இருந்தா எண்ணி பாத்துக்க. 1 2 3 4 5 6 7 8 9. அப்படி இருந்து என்ன?
1 2 3 4 5 6 7 8
ஏன்பா லுங்கில ஏதாவது வாழைப்பழத்தை மாற்றி வச்சிருக்கியா?
9. என்ட்டிங்களா? கிளியரா இருக்கா?
அப்பா நீ தான் மறைச்சு வச்சிருக்கியா?
மறைச்சு என்ன வச்சிருக்கேன்? உங்க கண்ணு எதிராக போட்டு வச்சிருக்கேன்.
அப்ப எங்க இருக்கிற வாழைப்பழம் வருது?
புரியல மாமா, என்ன 9 கரெக்டா இருக்கு?
இப்போ இன்னொரு பழத்தை எடுத்துட்டா அப்போ 9 வருமா?
ஆ வரும். பெட்டு வச்சுக்கலாம். நான் ஒரு பழம் சாப்பிட்டா கூடவா? இப்ப நீ பெட்டு கட்டி ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கூட 9 தான் இருக்கும்.
என்னடா இது?
குறையாது.
அதே 9 தான் இருக்கும். இந்த தடவை நான் பெட் கட்டுறேன்.
நிஜமாவா? என்ன கட்டு கட்டு.
200 ரூபா. 200 ரூபாவா?
டேய் கோதால நானும் இறக்குறேன்டா. இந்த முறை நமக்கு தானே ஜெயிப்பு.
இறங்கு இறங்கு, போடு.
போடு மாப்ள போடு.
எல்லாரும் ஒத்து பாருங்கடா. பொண்டாட்டி காப்பி தூள் வாங்க கொடுத்த காசு ஜெயிச்சா மொத்தமா வரணும்.
வரும் வரும். ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணுப்பா பாத்துறது.
200 ரூபா தானே கொடுத்த? இந்தா, இது பழம் நல்லா இருக்கு, இதை சாப்பிட்ரு சாப்பிட்ரு.
நல்லா கட்சி சாப்பிடுப்பா.
சேகரை பாக்குறல.
ஆ பாக்குறேண்ணே. இப்போ இந்த பழத்தை எடுத்து இங்கே வச்சிட்டேன்.
எப்படி நம்ம
ஏ யாரும் சத்தம் போடாதீங்க.
ஆ என்னைக்குப்பா குறுக்கு மறுக்கு எல்லாம் எண்ணி பார்த்துக்க.
1 2 3 4 5 6 7 8 9 வந்துச்சா?
போச்சுடா.
இப்ப நெடுக்க என்ன?
ஆ. 1 2 3 4 5 6 7 8 9.
ஓகேவா?
எப்படிடா அது தோல்.
பாத்துட்டீங்களா? இது என்னது? 3 தோல். 3 பழத்தை நீங்க சாப்பிட்டீங்க.
ஆமா தோல்.
தோல்லாம் இங்க தான் இருக்கு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லைல்ல?
இல்லையா?
இல்லல்ல?
இல்ல.
புத்திசாலி யாராவது நல்லா எண்ணி பாருங்க.
அப்புறம் நான் 1 2 3 4 5 6 7 8 9.
இப்படி கண்ணு.
1 2 3 4 5 6 7 8 9. முடிஞ்சு போச்சுடா, கதை முடிஞ்சு போச்சு.
எல்லாருக்கும் திருப்தியா? என்ன சித்தப்பா?
பழம் எங்கிருந்துப்பா வருது?
அது வாழை மரத்துல இருந்து.
கலாய்க்கிறா பெரியப்பா.
எப்படிப்பா அது?
ஆ,
ஏப்பா எப்படிப்பா பழம் திரும்ப திரும்ப வருது?
மொட்டை அடிச்சுக்கிறீங்களா? சொல்லித்தரேன்.